தமிழகத்தில் நடந்த முக்கியமான ரெண்டு சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நடிகர் விஜய் அவர்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குறதுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில நடந்த முக்கியமான சில சம்பவங்கள் மற்றும் திரு விஜய் அவருடைய அரசியல் வாழ்க்கையை நம்ம எப்படியாச்சும் முடக்கணும், அவர் அரசியலுக்கு வந்தாருன்னா நம்மளால மேற்கொண்டு அரசியல் பண்ண முடியாது, சோ அவரை அரசியலுக்கு வரவிடாம நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய ஒரு சில திராவிட சித்தாந்தவாதிகள் அவங்க விஜய் அவர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சதி வேலைகள் இது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக தர்மபுரி திமுக எம்பி அவர்களுக்கு வந்த சோதனை. பாஜகவினர் அவர் மேடையில இருக்கும் பொழுது பயங்கரமான ஒரு சம்பவத்தை ஒண்ணு பண்ணியிருக்காங்க. பாஜகவினர் செய்த அந்த செயல்களை பார்த்துட்டு கண்டிப்பா எம்பி சார் அவர்கள் ரொம்ப காண்டா இருப்பாரு. அப்படி என்ன செயலை இந்த பாஜக காரங்க பண்ணியிருக்காங்க, எதனால சோசியல் மீடியால தொடர்ந்து அந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவை எல்லாருமே பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ முடிக்க போறோம். ஸோ வாங்க இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை பற்றியும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல பெய்த மழையினால ஏகப்பட்ட இடங்கள்ல வெள்ளங்கள் வந்தது, பல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. வட தமிழகத்தை விட தென் தமிழகத்துல ஏகப்பட்ட சேதாரங்கள் நடந்தது. கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. வட மாவட்டங்களை காட்டிலும் தென் மாவட்டங்கள தான் அதிகப்படியான சேதாரங்கள் நடந்தது. தொடர்ந்து இப்போ வரைக்கும் மத்திய அரசு, மாநில அரசு, ஒரு சில தனியார் அமைப்புகள் இவங்க எல்லாருமே அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நிவாரணங்கள் வழங்கிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் நடிகர் விஜய் அவர்களும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நெல்லையில நெல்லையில ஒரு தனியார் திருமண மண்டபத்துல அங்க வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண பொருட்கள் கொடுத்திருக்காரு. மண்டபத்துக்குள்ள விஜய் அவர்கள் போகும்போதே ஒரு சிறு தடங்கள் ஒண்ணு ஏற்பட்டுருச்சு. விஜய் அவர்கள் உள்ள வரத்துக்கு முன்னாடியே அங்கிருந்த செக்யூரிட்டி கார்டு என்ன பண்ணிருக்காரு, கதவை சாத்திட்டு இருக்காரு. விஜய் அவர்கள் தடுக்கி கீழே விழுந்திருப்பாரு. அதுக்குள்ள அங்க இருந்தவங்களாம் புடிச்சிட்டாங்க. பட் அங்க இருந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு இல்லையா, அவரு அந்த கதவு சாத்தனார் பாருங்க, அவரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாரு. வசீகரா படம் நீங்க பாத்திருப்பீங்க, அதுல நம்முடைய விஜய் அவர்கள் வடிவேலுக்கு இது மாதிரிதான் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்க ரியல் லைஃப்ல விஜய் அவர்களுக்கு அங்கிருந்து அந்த செக்யூரிட்டி கார்டு பண்ணியிருக்காரு. இந்த நிவாரண பொருட்களை வாங்குறதுக்கு நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய விஜய் அவர்கள் யார் யார் எங்கெங்க இருக்காங்களோ அங்க நேரடியா போயிட்டு அவங்களுக்கு நிவாரண பொருட்களை கொடுத்தாரு. ஆனா கூட்டம் அதிகமானதுனாலையும் நேரம் அதிகமாகிறதுனாலையும் எல்லாருமே லைனா வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி விஜய் ஒரு இடத்துல நின்னுட்டாரு. மக்கள் எல்லாருமே லைன்ல வந்து அந்த நிவாரண பொருட்களை வாங்கிட்டே இருந்தாங்க. எல்லாமே சரியா தான் போயிட்டு இருந்தது. நடுவுல ஒரு பொண்ணு, டூ கே கிட்டுன்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணு நோ எனக்கு நிவாரண பொருட்கள்லாம் வேணாம், நான் ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் போதும் நான் சொல்லிட்டு நிவாரண பொருட்கள் எதுவுமே வாங்காம விஜய் அவர்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அது பார்த்துட்டு ஓடி போயிடுச்சு. அந்த டைம்ல விஜய் அவர்களை பார்க்கணுமே, செம்ம காண்டாயிட்டார் மனுஷன். இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி தானே ஆகணும், அமைதியா இருந்துட்டு அந்த செல்ஃபிக்கு போஸ கொடுத்துட்டு அமைதியா நின்னுட்டாரு. அதுக்கப்புறமா ஒரு பாட்டியம்மா ஒருத்தவங்க வந்தாங்க.
அவங்க பண்ணதுதான் அல்டிமேட் காமெடியே. அந்த நிவாரண பொருட்களை வாங்குறதுக்கு மேல வந்ததுக்கு அப்புறமா அந்த பாட்டிமா எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு விஜய் அவர்களை கடந்து அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாவம் பாட்டியம்மாக்கு கண்ணு தெரியல போல இது, விஜய் யாருன்னே அந்த பாட்டிக்கு தெரியல. அவங்க பாட்டி எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு நிவாரண பொருட்கள் கூட வாங்காம அந்த பாட்டி பாட்டு போயிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா விஜய் அவர்களே வந்து பாட்டிமா நான் தாமா விஜய், நான் தான் விஜய் அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த பாட்டிக்கு நிவாரண பொருட்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்பி வச்சாரு. அந்த சினாரியோ இருக்கு பாத்தீங்களா, அது செம்ம ஃபன்னா இருந்தது உண்மையிலேயே. அந்த பாட்டி பயங்கரமா சிரிக்கிறாங்க, விஜய் பயங்கரமா சிரிக்கிறாரு, அங்கிருந்து அவங்க எல்லாருமே பயங்கரமா சிரிச்சிட்டாங்க. ஏன்னா பாட்டி நடந்து கொண்ட விதம் அப்படி ரொம்ப இன்னசென்டா இருந்தாங்க அந்த பாட்டி. அந்த பாட்டிக்கு உண்மையிலே கண்ணு தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் எனக்கு இப்பதாங்க புரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு முதியோர் இல்லத்துல இந்த விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அன்னதானம் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல ஒருத்தர் சாதம் போட்டுட்டே வருவாரு. அவர் பக்கத்துல இருந்த ஒருத்தர் என்ன பண்ணுவாரு, கையில விஜய் போட்டோ வச்சுக்கிட்டே வருவாரு. நீங்க பாத்திருப்பீங்க, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. எனக்கு இப்பதான் புரியுது ஏன் அது மாதிரி கையில விஜய் அவர்களுடைய போட்டோ வச்சுக்கிட்டு அன்னதானம் பண்ணாங்கன்ட்டு. ஏன்னா அந்த வயசானவங்களுக்கு கண்ணி தெரியல, யாரு விஜய் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனாலதான் இவரு தான் விஜய், பாட்டிமா இவரு தான் விஜய், தாத்தா இவரு தான் விஜய், இவரு தான் விஜய், இவரு தான் உங்களுக்கு அன்னதானம் பண்ண சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக தான் கையில போட்டோ வச்சுக்கிட்டு அந்த விஜய் ரசிகர் இருந்தார் போல இருக்குது. வயசாயிடுச்சு இல்லையா, அதனாலதான் அந்த பாட்டிக்கு யாரு விஜய் அப்படிங்கிறது தெரியல. இந்த நிகழ்ச்சியானது நல்லா தான் போயிட்டு இருந்தது. இத மாதிரி ஒரு சில காமெடியான சம்பவங்கள் தவிர்த்து மிச்சம் எல்லாமே சரியா தான் போயிட்டு இருந்தது. ஆனா அதிகமா கூட்டம் ஆனதுனால ஒரு சில அசம்பாவிதங்கள் அங்க நடந்து போச்சு. அசம்பாவிதம்னா நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு விழுந்துட்டாங்க, ஒரு சில பேருக்கு அடிபட்டுடுச்சு, அவ்வளவுதான். இங்கதான் நீங்க இந்த திராவிட அரசியல், இந்த திராவிட அரசியலை நீங்க இங்கதான் புரிஞ்சுக்கணும். மறைந்த தலைவர் திரு விஜயகாந்த் அவர்களை எப்படி இந்த தமிழக ஊடகங்கள் அவரை காமெடி பீஸா ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி திரு விஜய் அவர்களையும் காமெடி பீஸா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு எங்களுடைய இந்த தமிழக ஊடகங்கள் ட்ரை பண்றாங்க. ஏன்னா எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்த திரு விஜய் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றின செய்திகள் பெருசா போடாம விஜய் அவர்கள் உள்ள வரும்போது இது மாதிரி தடுக்கி கீழே விழுந்துட்டாரு, ஒரு பாட்டிமா விஜய் அவர்களை கண்டுக்காம அப்படியே நடந்து போயிட்டாங்க, ஒரு பொண்ணு எனக்கு நிவாரண பொருட்கள்லாம் வேணாம், வெறும் எனக்கு செல்ஃபி எடுத்தா மட்டும் போதும் அப்படி மாதிரி சொல்றாங்க. இத மாதிரி நிறைய பேர் கூட்ட நெரிசல்ல அடிபட்டு இது மாதிரி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் தொடர்ந்து போடுறாங்களே தவிர விஜய் அவர்கள் எதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணாரு, எதுக்காக இது மாதிரி விஷயங்கள்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயத்தையுமே அவங்க பெருசா ஹைலைட்டே பண்ணல. எது முக்கியமோ அதை ஹைலைட் பண்ணாம எந்த விஷயம் போட்டா விஜய் அவருடைய கரியரை டேமேஜ் பண்ண முடியும், அவருடைய பொலிட்டிக்கல் கரியரை சொல்றோம் ஓகேங்களா, பிலிம் இண்டஸ்ட்ரி நான் சொல்லல, அவருடைய பொலிட்டிக்கல் கரியரை எப்படி நம்மளால டேமேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறத கரெக்டா நோட் பண்ணி அதை மட்டும் தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கும், திரு ரஜினிகாந்த் அவர்கள் நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்ன புதுசுல எப்படி ரஜினிகாந்த் அவர்களை சுத்தி ஒரு விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்ததோ, இந்த ஊடகங்கள்லாம் தொடர்ந்து ரஜினி அவர்களுக்கு எதிராக பேச வேண்டியது, இந்த சமூக போராளிகள் நடுநிலையாளர்கள் அப்படி சொல்றவங்க எப்படி தொடர்ந்து ரஜினிக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும்போது அங்க ரஜினி அவர்கள் போகும்போது யாருங்க நீங்க, நீங்க யாருங்க, எதுக்குங்க நீங்க வரீங்கன்னு கேட்கும்போது நான் தான்ப்பா ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அது கூட அந்த டைம்ல பயங்கரமா ஃபேமஸ் ஆச்சு. அதே மாதிரி இப்போ நாதாமா விஜய் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயமும் இப்போ அதே மாதிரி இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும்போது என்ன பண்ணாங்களோ அதே தான் இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிறத, அதாவது நான் அரசியலுக்கு வரேன்னு மட்டும்தான் விஜய் அவர்கள் சொல்லல, மிச்ச எல்லா வேலையுமே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. அதுக்கே விஜய் அவர்களுக்கு எதிராக இங்க எவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. திரு விஜய் அவர்கள் பண்ண நல்ல விஷயங்களை பற்றி எதுவுமே பெருசா செய்தியா போடாம விஜய் அவர்களுக்கு எதிராக இல்லைன்னா விஜய் அவர்களுடைய இமேஜை டேமேஜ் பண்ற மாதிரி நடந்த விஷயங்கள் மட்டும்தான் பெருசா ஹைலைட் பண்ணி பூம் பண்ணி காட்டுறாங்க. இதுதான் தமிழக ஊடகங்கள். இதை தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் பண்ணாங்க, ரஜினிகாந்த் அவர்களுக்கும் பண்ணாங்க, கமல் அவர்களுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு திமுக ஆதரவா போனதுனால பெருசா கமல் அவர்களை இந்த விவகாரத்துல இந்த ஊடகங்கள் நோன்றதே கிடையாது. அது ஏன் இந்த பாசிசத்தானே இவங்க மண்டல இருக்குன்னு தெரியல. திராவிட கட்சிகள் மட்டும்தான் அரசியலுக்கு வரணுமா? திராவிட கட்சிகள் மட்டும்தான் தமிழகத்தை ஆட்சி செய்யணுமா? வேற யாருமே அரசியலுக்கு வரவே கூடாதா? புதுசா ஒருத்த நான் மக்களுக்கு நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு வரவே கூடாதா? அப்படி மீறி வந்தாலும் இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா? இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க. சோ இந்த விவகாரத்துல நான் ஃபைனலா சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். திரு விஜய் அவர்களுக்கு தான் நான் இந்த விஷயத்த சொல்ல விரும்புறேன். திரு விஜய் அவர்களே, தயவு செய்து இந்த ஊடகங்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இவனுங்க ரொம்ப ரொம்ப மோசமானவனுங்க, மட்டகரமான கேவலமான வேலைகள் பார்க்கக்கூடியவனுங்க. இவனுங்க கிட்ட தயவு செய்து ஜாக்கிரதையா இருங்க. பொலிட்டிக்கல்னு வரும்போது தயவு செய்து திரு விஜய் அவர்களே ஒரு நல்ல டீம் ஒண்ணு நீங்க செட் பண்ணுங்க, ஒரு வார் ரூம் ஒண்ணு செட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சமீப காலமா செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளை கலாய்க்கிற மாதிரியான செய்திகள் தான் பெருசா வருதே தவிர நீங்க பண்ணக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் பெருசா இங்க ரீச் ஆகுறதே கிடையாது. பொதுமக்கள் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போனா அவங்க உங்களை தப்பா பார்ப்பாங்களோ அப்படிதான் எங்களுடைய ஊடகங்கள் உங்களை பற்றியான செய்திகளை கொண்டு போறாங்க. ஸோ தயவு செய்து பொலிட்டிக்கல்னு வரும்பொழுது ஒரு நல்ல டீமை செட் பண்ணுங்க. பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கக்கூடிய பசங்களை சேர்த்து வச்சு ஒரு நல்ல டீம் ஒன்று செட் பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தமிழக ஊடகங்கள் உங்களை விஜயகாந்த் அவர்கள் மாதிரியே காமெடி பீஸா பண்ணிடுவாங்க. திரு விஜயகாந்த் அவர்கள் ஆக்டிவ் பொலிட்டிஷியனா இருக்கும்பொழுது எதை மாதிரி விஷயங்கள்லாம் அவர் சந்திச்சாரோ அதே மாதிரியான விஷயங்கள் உங்களையும் சந்திக்க வச்சிருவாங்க. ஸோ தயவு செய்து நீங்க பொலிட்டிக்கலை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த தமிழக ஊடகங்கள் ரொம்ப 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 ஒஸ்டானது, மோசமானது, கீழ்த்தரமானது, கேவலமானது. அவனுங்க ஒரு சில பேருக்காக மட்டும்தான் வேலை பார்ப்பானுங்க, பயாஸா தான் இருப்பாங்க, ஒரு சார்பு நிலையோட தான் இருப்பாங்க. ஆனா அவனுங்க வெளியில காட்டிக்கொள்ற முகமானது நாங்க நடுநிலை, நாங்க பியூர் பக்கா ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டிப்பாங்க. பட் அவங்க அது மாதிரி கிடையாது. ஸோ தயவு செய்து இந்த ஊடகவாதிகள் கிட்ட, பத்திரிகையாளர்கள் கிட்ட, இவனுங்க கிட்ட மட்டும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க. அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.